ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது UGR family. எப்பவும் போல் காலையிலே எழுந்துட்டோம். இந்த தடவை வந்து மார்னிங்கில் போட்டது வந்து ரொம்பவே மைண்டே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நைட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா மாற்றிக்கோங்க. நாங்கள் வந்து மார்னிங் தான் கா ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னு நினைக்கிறேன். இந்த பானை, கரும்பு, மாடு இது எல்லாமே ஹாப்பி மாட்டு பொங்கல் இது எல்லாமே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் ட்ராயிங் பண்ணாங்க. நாங்கள் அவுட்டிங்கு இந்த கலர் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணோம். அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் குளிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து வடைக்கு வந்து மசாலா வடைக்கு வந்து பருப்பு ஊற வச்சுருக்கேன். வஞ்சர மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. சரி மண் சட்டியில் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்து நல்லா வெந்து எண்ணெய் வந்து பக்கத்தில் அப்படியே வர ஆரம்பிச்சிடணும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம புளி எல்லாமே கரைச்சி மிளகாய் தூள் எல்லாமே கரைச்சி வச்சுருப்போம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிட்ட பிறகு நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா மீன் ஆட் பண்ணிட்டேன். இது ஒரு கிலோ மீன் நல்லாவே நான் கூட பத்தாதுன்னு பார்த்தேன். இந்த பாத்திரம் கரெக்டாக போயிடுச்சு. அதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் பொறுத்து சாதமும் ரெடி ஆகிடுச்சு. சாதம் வடிச்சிட்டு வடை மாவும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து குட்டி குட்டியாக மீடியம் சைஸில் வந்து நம்ம வடை வடை வந்து சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருந்துச்சா, நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மீன் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனேன். கொதித்து இறக்குன பிறகு பார்த்தீங்கன்னா தலை தலை தலன்னு கொதிச்சுட்டே இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா அது அந்த சூடு வந்து அப்படியே இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்சும் வடை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மீன் குழம்பு வந்து உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. ஃபஸ்ட் டைமில் நான் செய்கிறது மண் சட்டியில். இதுக்கப்புறம் மண் சட்டியில் தான் மீன் குழம்பே நான் மைண்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி வடை வந்து லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து மசால் வடை வந்து ட்ரை பண்ணேன். எல்லாருமே இது ஈஸி தான், அம்மா எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துருக்காங்க, எங்கள் அம்மாவும் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, எல்லாமே சாப்பிட்ருப்போம். நான் வந்து இந்த இது எந்த மெது வடை தான் நான் நிறைய செஞ்சுருக்கேன். நான் செஞ்சதெல்லாம் அதுதான். மசாலாலாம் ட்ரை பண்ணால் பாப்பாலாம் ரெடி ஆகிட்டாங்க. வெஸ்டர்னாக போட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க இவங்க. ரியாவுக்கு வந்து அந்த டாப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த்தாகவே நாங்கள் கடைக்கு போக சொல்ல இந்த டாப் மேலே ஒரு க்ரேஸாக இருந்தாங்க. நான் வேணாம்மா ரொம்ப ரேட்டாக இருக்குது, அது ஒன்றுமே நைன் ஹண்ட்ரட் கிட்ட வருது, ரொம்ப ரேட்டாக இருக்குது சொல்லிட்டு வேணான்னு வந்துட்டோம். ரித்வின் பார்த்தீங்க ஆக்சுவலாக சிம்பிளாக ஷர்ட்டு டவுசர் போட்டால் முடிஞ்சிருது. ரியாஸ்டிக்கும் சூப்பராக இருந்துச்சு, ரிஷிகாவுக்கும் சூப்பராக இருந்துச்சு. இந்த தடவை வந்து அவங்க அத்தை வாங்கி கொடுத்தாங்க. அதை கடைக்கு போனவுடனே ரெண்டு மூணு வந்திருக்கு அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக டக்குன்னு இவங்க சைஸ் வந்துச்சு, எடுத்துக்கிட்டாங்க. நான் போயிட்டு இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகணும். நான் தான் இந்த தடவை லாஸ்ட்டு, ஏன்னா நேற்று நான் தான் ஃபஸ்ட்டு, இப்போ நான் லாஸ்ட்டாக குளிக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவர் கொஞ்சம் மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதனால் நம்ம தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மட மடன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ எனக்கு எந்த வேலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துணி போட்டிருக்கேன் மிஷினில், அது வந்து நல்லா காஞ்ச பிறகு உணர்த்திடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா துவைச்ச துணியெல்லாம் மடிக்கணும். பெட் கவரு, பெட்ஷீட்டு, ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து சேரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் அதை தான் மடிக்கணும். எனக்கு அதுதான் பெரிய வேலையே. அவ்வளோ வேலை இருந்துச்சு எனக்கு. டயர்ட்னா டயர்டு, அவ்வளோ டயர்டு. இன்னும் ஒரு நாள் தான் அந்த டயர்டெலாம், அப்புறம் ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் ஆகிடும். சரி, அதெல்லாம் ஒரு ஹாப்பியாக தான் நான் என்ஜாய் பண்ணி செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா எல்லாருமே காலை நூடுல்ஸ் வேணும், இப்பி நூடுல்ஸோ என்னவோ கேட்டிருந்தாங்க. அந்த பிராண்ட் வந்து செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு நான் வந்து ரைஸு அப்புறம் மீன் குழம்பு வடை செஞ்சுட்டேன். இவர் வந்து வந்துனே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து நாங்கள் இது ரொம்ப ஒரு த்ரீ இயர்ஸே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து செஞ்சு நாங்கள். அதனால் வந்து பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார் இவர். ஆஃப் ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அது பாதியில் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் வந்து நான் தலைலாம் அவுத்துட்டேன், ரொம்ப ஈரமாக இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி குடிச்சிக்கிட்டே வந்து என்னுடைய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடணும். ரித்தின் ஒரே சேட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் வந்து கையிலே பிடிக்க முடியல, வளர்ந்துட்டான்ல, அங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான்னு. ஆனால் ரொம்ப அடம் வேறு பண்ணுறான், அதுதான் ஒரு கஷ்டமாக இருக்குது. அவங்களும் விளையாடிட்டு இருந்தாங்க. மூணு பேரும் வீட்டில் இருந்தாங்கன்னா கஷ்டம்தான். ஒரு பக்கம் ஜாலியாக தான் இருக்கும், நம்ம பெருக்கிட்டே இருக்கணும், அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த மாதிரி வந்து போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போது தண்ணி குடி வெது வெதுன்னு தான் குடிக்க ஆரம்பித்தேன். தண்ணி குடிச்சிட்டு துணி மடிக்கலான்ட்டு இருந்தேன். அதை மடித்து வச்சுட்டு லஞ்சுக்கு போயிடுவேன். லஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக சொல்கிறேன், இந்த மண் சட்டியோட மகிமையே மகிமை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஜூஸியாக தண்ணியாக எனக்கு வந்து நான் நான் வந்து நம்ம நார்மல் கடாயெல்லாம் செய்வோம்ல, அதில் வந்து செஞ்சோன்னா நல்லா திக்னஸ் வரும், நம்ம சாப்பிட்லாம். மண் சட்டியில் வந்து எந்தளவு நீங்கள் கொதிக்க விட்றீங்களோ அந்த ஜூஸினஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மெத்தடில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டேன். நானாக செஞ்சேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அந்த வஞ்சர மீனும் வந்து அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக ஜூஸியாக நல்லா ஊறிடுச்சு. மண் சட்டினால ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நல்லா அந்த எசன்ஸில் இறங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் மீன் சாப்பிட்டு பார்க்குறேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குது. சொல்ல சொல்ல எனக்கே வாய் ஊறுது. ஏன்னா இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து வந்து மீனே எடுத்துகிட்டு வரல வீட்டுக்கு. அதனால் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தார் பொங்கல் அதுவுமா. ஓகே, நான் எல்லோரும் மட்டன் தான் சாப்பிடுவீங்க, நாங்கள் அப்படியே ஆப்போசிட், பசங்க என்ன சாப்பிட்றாங்களோ அது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு மட்டன் ஆஸ் யூஷுவல் எடுக்குவோம். அதெல்லாம் வேணான்னு சொல்லிவிட்டு மீன் பார்த்த உடனே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டார். இப்போ வந்து நைட்டுக்கு அப்படியே வந்து தோசைக்கு வச்சுக்குவேன் பசங்களுக்கு டிஃபனுக்கு. அப்புறம் இவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுத்தாரு. பார்த்தீங்களா, ஒரே பீஸு குட்டி பையனுக்கு கொடுத்துருக்காரு. அவன் வந்து என் பக்கத்தில் வந்து வச்சுட்டு மம்மி எனக்கு பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுனே இருந்தான். நெக்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து போட்டு கொடுத்தாரு. இதில் வந்து காரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எண்ணெயே இல்லை சுத்தமாக, அந்தளவுக்கு க்ரன்ச்சியாக இருந்துச்சு.